அதற்காகவே வந்தவள் தான், அதற்காகவே அவதரித்தவள் தான் வாராகி.
Varasithi Varahi அம்பிகையே போற்றி போற்றி.
ஏன்னா கலப்பையும் உலக்கையும் தனது கை கரத்தில ஏந்தி வந்த தேவதை வேறு யாருமே இருக்க முடியாது. எந்த தேவதைக்காவது வந்து கலப்பையும் உலக்கையும் ஆயுதம் பார்த்திருக்கீங்களா? உலக்கையோட அர்த்தமே இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் பெரிய பிள்ளைய வயசு சடங்கு ஆயிடுச்சுங்கன்னா, பெரிய காரியம் நடந்துச்சுன்னா அதை தாண்டுவாங்க.
Varasithi Varahi அம்பிகையே
எதுக்கான்னு கேட்டினா காத்து கருப்பு அண்டக்கூடாது, எந்த ஏவலும் அண்டக்கூடாது. இந்த காரணத்துக்கான உலக்கையை தனது ஆயுதமாக கொண்டு இருக்கிறார். அந்த உலக்கைக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இது இல்லாம கிரகணத்திலிருந்து ஏற்படக்கூடிய தோஷங்கள் வரக்கூடாது.
Varasithi Varahi அம்பிகையே போற்றி
இன்னைக்கு வந்து சூரிய கிரகணம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பலத்தில் வச்சுட்டோம்னா அந்த உலக்கு கீழே விழுகவே விழுகாது. கிரகணம் அந்த முடியும் போது தானா கீழே விழுகும். அப்படிப்பட்ட ஒரு தத்துவம் இருக்கிறது வந்து உலக்கைக்கு. அந்த உலக்கையை தனது ஆயுதமாக கொண்டவர்கள் இருக்கும் பொழுது பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு எதுவுமே வேலை செய்யாது.
Varasithi Varahi அம்பிகையே போற்றி போற்றி.
மிகப்பெரிய சக்தியாக இருப்பவர்களை சமாளிச்சிடறாங்க நீங்க சொன்னீங்க. அந்த சமாளிக்க முடியாதவர்கள், அதாவது திக்கற்று தடுமாறுகிற மக்களுக்காகவே வந்த தேவதை தான் வாராகி.